இந்த தெரியுது பார்த்தீங்களா இந்த வெள்ளை சுகரு. இந்த காலகட்டத்திலே மிக கொடூரமான உணவுனா இந்த வெள்ளை சுகர் தான். நிறைய இன்ஃப்ளூயன்ஸ், நிறைய இன்ஸ்டா ரீல்ஸில் இந்த சுகரை அவாய்ட் பண்ணுங்க, அப்போ தான் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் இனிப்புலாம் சாப்பிட்டதே கிடையாதா? எங்கள் அப்பா வேற எனக்கு தான் டயபெட்டிஸ் வந்துருச்சுடா, காலகாலத்தில் பொழைக்கிற வழியை பாடுறான்னு சொல்கிறாரு. இவருக்கு டயபெட்டிஸ் வந்தது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நிறைய பேத்துக்கு வந்து டயபெட்டிஸ் வருது, இந்த மாதிரி நோய்கள் வருது, இந்த சுகர் முக்கியமான காரணமாக இருக்குது, இது போக உப்புச்சத்து வருது அப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு ஏன்டா இதெல்லாம் வருது, டென்ஷனாக இருக்குடா, அந்த வாழ்க்கையே பிடிக்கலடா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள், நம்ம தாத்தாலாம் என்ன சாப்பிட்டாங்க? இந்த இனிப்புலாம் சாப்பிடலையா? அப்போலாம் அவங்களுக்கு டயபெட்டிஸ் வரலையா? அப்போ தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சு, அவங்களாம் 6 சுவைகள் சாப்பிட்ருக்காங்க. என்னடா இது 6 சுவைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவோம், வீரப்பரம்ப உடம்புக்கு தேவை காரம், நீராரம், கொஞ்சம் கவுச்சி, அந்த மாதிரி டைலாக்லாம் போட்டுட்டு இந்த உரப்பு, உப்பு, அதுக்கடுத்து இனிப்பு, இந்த 3 தான் அதிகமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. உப்பு சத்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சர்க்கரை நோயை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் துவர்ப்பு சத்துன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கசப்பு சத்து, கசப்புத்தன்மை கூடி போயிருச்சு, அந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேபி இருக்கலாம், ஆனால் பொதுவாக வந்து நம்ம அந்த மாதிரி கேள்விப்படலை. ஏன் அப்படின்னா நம்ம இனிப்பு, இந்த உரப்பு, இந்த புளிப்பு, இந்த ஓர்ப்பு இது மட்டும் தான் எடுக்கிறோம். இது ரொம்ப வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் ரொம்ப டேஞ்சரு. ஆனால் உடம்புக்கு ரொம்ப தேவையானது இந்த கசப்பு, துவர்ப்பு, முக்கியமான ஹீலிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிற துவர்ப்பு. அதை நம்ம யாருமே எடுத்துக்கல. எத்தனை பேர் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி வந்து கசப்புத்தன்மை, துவர்ப்பு தன்மை எடுத்துருக்கீங்க சொல்லுங்க? நம்மளே எடுத்துருக்கவே மாட்டோம். அந்த காலத்து தமிழ் முறைப்படி ஒரு விருந்துனா இல்லை ஒரு உணவுனா அதில் 6 சுவையும் எப்படி உள்ளடக்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்படி இந்த வாழலைய, சாரி வாழல்ல கிடையாது, யாரும் பார்க்குறாங்களா? யாரும் பார்க்கல, இதுதான் வாழை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் இனிப்பு எடுத்தாங்க. இனிப்பு வந்து முக்கியம் தான், ஆனால் கொஞ்சம் அளவு தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க இனிப்பு தான் சாப்பிடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், இந்த சாக்லேட்லாம் சாப்பிட்டுருப்போம், அது ரொம்ப ஆபத்து. இதுதான் இலைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து கொஞ்சோண்டு இனிப்பு வைக்கிறாங்க. இனிப்புனா என்ன மாதிரினா மண்டவளம், நாட்டு சக்கரை, அதுக்கடுத்து இந்த பனங்கற்கண்டு, அப்புறம் வந்து கருப்பட்டி, அந்த இனிப்பு வைக்கிறாங்க. அதுக்கடுத்து எலுமிச்சை வைக்கிறாங்க, உவர்ப்பு. அதுக்கடுத்து வந்து உப்பு வைக்கிறாங்க. அதுக்கடுத்து ஊறுகாய் வைக்கிறாங்க, புளிப்பு. அதுக்கடுத்து சோறு போடுறாங்க. அதுக்கடுத்து ப்ரோபயோட்டிக்கான தயிர் வைக்கிறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கசப்புத்தன்மை சேர்க்குறாங்க. வாழைக்கால துவர்ப்பு தன்மை இருக்கும், அதில் வந்து பாவக்காய் நிறைய கசப்புத்தன்மையானது சேர்க்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த வெத்தலை மறந்துட்டே பார்த்தீங்களா, வெத்தலை. அதுக்கடுத்து செம்பருத்தி டீ, இது வந்து துவர்ப்பு தன்மை. லாஸ்ட்டாக ஃபைனல் வந்து துவர்ப்பு தன்மையை முடிக்கிறாங்க. அதுதான் நம்மளோட ஹீலிங் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்த மாதிரி 6 சுவை நம்மளோட தமிழ் முன்னோர்கள் வந்து சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நம்ம எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம்? இப்பயுமே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு தான் வைப்பாங்க, அப்படியே வச்சுட்டு கடைசியில் வெத்தலை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனில் அந்த வெத்தலையெல்லாம் மறந்துட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக ஐஸ்கிரீம் எடுறா, கொக்கோ கோலாவை எறான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம அட்மிட் ஆயிடுவோம். இந்த காலம் அப்படி தான் இருக்குது. நல்லா நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னீங்கன்னா நோயற்ற வாழ்வு தான். அதுக்கு என்னென்னா நம்ம தமிழ் முறைப்படி வாழணும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன்.